ஒரு மனிதனின் ஈகோ உலகப்போரையே தூண்டும் அபாயம். இஸ்ரேலால் வந்த சிக்கல், டிரம்ப் போடும் பிளான். ஈரான் மீது இப்போது சிறிய அளவிலான தாக்குதல்களை நடத்துவதை விட அடுத்த சில நாட்கள் கழித்து பெரிய அளவிலான திட்டங்களை வகுத்து அதன்பின் முறையான தாக்குதல்களை நடத்தலாம் என்று இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு அமெரிக்காவை அறிவுறுத்தியுள்ளாராம். ஈரான் போர் விவகாரத்தை தொடக்கத்தில் இருந்தே இஸ்ரேல் மிக தவறாக கையாண்டு வருகிறது. முதலில் பாலஸ்தீனம் மீது விடாமல் தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனத்தின் காசா பகுதி இஸ்ரேலிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. இங்கே இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி பாலஸ்தீனியர்களை கொன்று வருகிறது. இந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து ஹமாஸ் எனும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் 1500 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதற்கு உடனே இஸ்ரேல் பதிலடி கொடுத்தது. ஹமாஸை அழிப்பதே முதன்மையான நோக்கம் என்று முழக்கமிட்டு இஸ்ரேல் போரை தொடங்கியது. போரில் இதுவரை 38,000த்திற்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இது காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் 1.7% ஆகும். அதேபோல 3.7% மக்கள், அதாவது 86,000 பேர் போரால் படுகாயமடைந்துள்ளனர். இந்த போரில் ஹிஸ்புல்லா அமைப்பு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தது. அதாவது பாலஸ்தீனத்துக்காக எப்படி அந்நாட்டின் ஹமாஸ் போராடி வருகிறதோ அதே போல லெபனானிலிருந்து இயங்கி வரும் அமைப்பு தான் ஹிஸ்புல்லா. இது சுதந்திர பாலஸ்தீன கொள்கையை ஆதரித்து வருகிறது. எனவே ஹமாசுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டு வந்தது. இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்கள் காரணமாக ஹிஸ்புல்லா அமைப்பின் கமாண்டர் ஃபுவாட் ஷூக்ர் பலியானார். இதற்கு அடுத்த நாளே ஈரான் நாட்டில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை இஸ்ரேல் போட்டு தள்ளியது. அதோடு கடந்த வருடம் ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவில் இருக்கும் ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலிய படைகள் கடந்த சில மாதம் முன் சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் மற்றும் சிரியா வடக்கு நகரமான அலெப்போவில் உள்ள விமான நிலையங்கள் மீது நேரத்தில் ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியது. சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அங்கே ஈரான் ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் அப்போது நடந்தது. ஈரானிய ராணுவ தளபதிகள் டமாஸ்கஸில் உள்ள ஈரானின் தூதரக வளாகத்திற்குள் ஒரு உயர்மட்ட கூட்டத்தை கூட்டுவது பாதுகாப்பானது என்று நினைத்து அங்கே கூட்டம் நடத்தி கொண்டிருந்தனர். சர்வதேச விதிமுறைகளின்படி தூதரகங்களை தாக்கக்கூடாது. இதனால் அங்கே ஈரான் ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் நடந்தது. ஆனால் சர்வதேச UN விதிகளை மீறி தூதரக வளாகத்தின் மீது வான்வழி தாக்குதலில் இஸ்ரேல் ஈடுபட்டது. இதில் 7 ஈரானிய அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். ஈரானின் உயர்மட்ட இராணுவ அதிகாரிகளின் ஒருவரான பிரிகேடியர் ஜெனரல் முகமது ரெசா ஜாஹோதி கொல்லப்பட்டார். இவர் புரட்சிகர காவல்படையின் மூத்த தளபதி ஆவார்.